ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சிந்திக்க பழகு நிகழ்ச்சியில் அடுத்த கதை என்னன்னு பாருங்களேன். தென்னை மரத்தில் பங்கு அது யாருக்கு அப்படிங்கிறது தான். தென்னை மரத்தின் பங்கு யாருக்கு? ஒரு ஊரில் ஒரு பணக்காரன் இருந்தானாம். அவனுக்கு ரெண்டு பிள்ளைங்க, அதுவும் ஆண் குழந்தைங்களாம். அதில் அண்ணனும் தம்பியும் இருந்தாங்களா. அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் மனசு வந்து ஒற்றுமையே கிடையாதான். ஆனால் அவங்க அப்பா வந்து ரொம்ப மனசு வருத்தப்பட்டாராம். என்னடா இவனுங்க ரெண்டு பேரும் இப்படியே இருக்கானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் நம்ம வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், பாகப்பிரிவினை செஞ்சாங்களாம். அது தன்னோட சொத்துக்களை என்ன பண்ணாராம், அண்ணனுக்கும் தம்பிக்குமா எழுதி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி என்ன பண்ணாராம், எழுதி கொடுத்தாராம். அதில் எல்லா சொத்துக்களையுமே சரிபாகமாக போட்டுகிட்டே வரும்பொழுது கடைசியாக என்ன ஆயிடுச்சு, ஒரே ஒரு தென்னை மரம் மட்டும் மிஞ்சிதான். அந்த தென்னை மரத்தில் அந்த பங்கு யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு கேட்டதில் அண்ணன் தம்பிக்கும் பெரிய பிரச்சனையே வந்துருச்சாம். இதில் அண்ணன் வந்து என்ன சொன்னாராம், எனக்கு மேல் பாகம் வேணும் அப்படின்னு சொன்னாராம். தம்பி என்ன சொன்னாராம், எனக்கு அடிப்பாகம் வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, இதுலேயும் சமமாக பங்கு போட்டுக்கிறீங்களா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு, யாராவது விட்டு கொடுத்து போனாதான் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லிட்டு இருந்தாராம். அதுக்கு ரெண்டு பசங்களுமே அதெல்லாம் முடியாது, எல்லாமே சரி பங்காக தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். சரின்னு கடைசியாக என்ன ஆயிடுச்சு, தென்னை மரத்தை மேல் பாகத்தை வந்து அண்ணனுக்கும் அடிப்பாகத்தை வந்து தம்பிக்கும் எழுதி கொடுத்துட்டாராம். கொஞ்ச நாள் என்ன ஆயிடுச்சுனாக்கா அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்களாம். அதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த கதையில் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.